ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய வாழ்க்கையில் இன்றி அமையாத சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு விஷயம்தான் கலர் கோழி குஞ்சு. நம்ம சோகமாக இருக்கின்ற பொழுது நம்மெல்லாம் கொஞ்சி விளையாண்டுருப்போம். நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கின்ற பொழுது நம்மளுடைய தந்தையிடம் கேட்டு அடம்பிடித்து அழுது உருண்டு பிறண்டு கோழி குஞ்சுகளை வாங்கிட்டு வருவோம். அந்த கோழி குஞ்சுகள் மேலேயே நம்மளும் உருண்டு கோழி குஞ்சுகள் சா சாக வைத்ததெல்லாம் உண்டு. அப்படி இல்லாவிட்டால் காக்காய்க்கு இரையாகும் அந்த கலர் கோழி குஞ்சுகள். நம்ம சின்ன வயதாக இருக்கின்ற பொழுது இந்த கோழி குஞ்சுகள் நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இது போன்ற கோழி குஞ்சுகள் எப்படி உற்பத்தி ஆகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இது போன்ற நமக்கு மனதிற்கு இன்பத்தை தரக்கூடிய கலர் கோழி குஞ்சுகள் கலர் கலராக அழகழகாக இருக்கும். பச்சை, மஞ்சள், சிவப்பு இப்படின்னு பல வகையான வண்ணங்களில் இருக்கும். இப்போ நம்ம தகப்பனான பிறகு நம்மளுடைய குழந்தைகளும் இந்த கோழி குஞ்சுகளை நம்ம எவ்வளவு ஆர்வத்தோடு வாங்கி வளர்த்தோமோ அதே போன்ற ஆர்வத்தில் நம்ம குழந்தைகளும் கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன நடந்துச்சோ அதே தான் இப்பயும் நடக்குது. அந்த கோழிகள் எல்லாமே, அந்த கலர் கோழி குஞ்சுகள் எல்லாமே காக்காய்க்கு இரையாகவும், இல்லை என்றால் உடம்பு முடியாமல் சீக்கு வந்து செத்து போகுது. என்னைக்காவது நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா, இந்த கலர் குஞ்சுகள் எப்படி உற்பத்தி ஆகுது, இந்த கோழிகள் எங்கேருந்து வருதுன்னு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கோழி குஞ்சுகளால் ஏற்படக்கூடிய விளைவுகள், தீமைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நமக்கு இன்பத்தை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த கோழி குஞ்சுகள் மிகப்பெரிய ஒரு ஆபத்தையும் விளைவிக்குகின்றது. முதல் வந்து இந்த கோழி குஞ்சுகள் எப்படி உற்பத்தி ஆகிறது என்றால், இந்த கோழி குஞ்சுகள் பிராய்லருடைய கோழி குஞ்சு. இப்போ நம்ம சாப்பிட்றோம்ல பிராய்லர் கோழிக்கறி, அதனுடைய குஞ்சுகள் தான், கோழி குஞ்சுகள் தான் இந்த கலர் கோழி குஞ்சு. நமக்கே தெரியும், பிராய்லர் கோழிகள் வந்து வெள்ளையாக இருக்கும் உங்களுக்கு. இதை மிகப்பெரிய ஒரு ஃபார்மில் வந்து லட்சக்கணக்கான கோழிகளை வந்து உற்பத்தி செய்வாங்க நண்பர்களே. அப்படி உற்பத்தி செய்கின்ற பொழுது தரம் வாரியாக தரம் பிரிப்பார்கள். அப்படி தரம் பிரிக்கின்ற பொழுது முட்டைக்காக சில கோழிகளை பிரிச்சுருவாங்க. இது முட்டையிடக்கூடிய கோழிகள் அப்படின்னு சொல்லி சில இனங்களை அப்படியே பிரிச்சுருவாங்க. ஒரு சைடு வந்து மீட் பர்பஸ்க்கு, கறிக்காக வேண்டி ஒரு பகுதியை பிரிச்சுருவாங்க. அந்த கறிக்காக வேண்டி பிரிக்கக்கூடிய அந்த கறியை தான் நம்ம இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பிராய்லர் கோழி கறியை சாப்பிட்றோம். அதே மாதிரி நம்ம பிராய்லர் கோழி முட்டையை தான் நம்ம வந்து கடைகளில் அஞ்சு ரூபா, அஞ்சாறு ரூபா, ஆறு ரூபான்னு இப்போ விற்றுக்கிட்டு இருக்கோம். அந்த முட்டைகளை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ இரண்டு வகையான தரப்புகளாக பிரித்த பிறகு அவங்களுக்கு தெரியும், மூன்றாவதாக மேட்டிங்காக தேவைப்படக்கூடிய சேவல் இனங்களை தனியாக பிரிச்சுருவாங்க. நாலாவது இனம், இந்த கோழி குஞ்சுகளை வளர்த்தால் நூறு சதவீதம் அது வந்து என்னாகும், இது வந்து சேவலாகத்தான் வரும், இல்லைன்னா இந்த கோழி குஞ்சுகள் வீக்கான கோழி குஞ்சுகள், இது வளர்ச்சி அடைந்தாலும் நூறுக்கு தொண்ணூறு சதவீதம் அது டெத் ஆயிரும். ஒரு பத்து சதவீதம் வளர்ந்து வந்தாலும் அந்த கோழி குஞ்சு என்ன ஆகும்னா சேவலாக தான் நூறு சதவீதம் வரும், பெட்டையாக வரக்கூடிய வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நான்காம் தர கோழி குஞ்சுகளை என்ன செய்வாங்க, அந்த பெரிய மார்க்கெட்டிங் வந்து என்ன செய்வாங்க, இடைத்தரகர்களின் மூலமாக அந்த கோழி குஞ்சுகளை ஐம்பது யாசு ஒரு ரூபா ஒன்றா ரூபா அப்படின்னு சொல்லி மொத்தமாக அந்த கோழி குஞ்சை கொடுப்பாங்க. அந்த கோழி குஞ்சுகளுடைய நிறம் எப்படி இருக்கும்னா வெள்ளை வெள்ளையர்னு தான் இருக்கும். அந்த இடைத்தரகர்கள் அந்த கோழி குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து அந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா வண்ணம் பூசுகிறார்கள், சாயத்தை பூசுகிறாங்க. மஞ்சள், சிவப்பு, ப்ளூ அப்படின்னு ஒவ்வொரு வகையான நம்மளுடைய கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சாயங்களை இந்த பிராய்லர் கோழி குஞ்சுகளுக்கு பூசப்படுது. அதுதான் நமக்கு வந்து கலர் கோழி குஞ்சுகளாக கிடைக்கிது. அந்த இடைத்தரகர்கள் அதை வாங்கிட்டு வந்து கலரை பூசி மார்க்கெட்டில் தெருவோரங்களில் விற்கக்கூடிய வியாபாரிகளுக்கு அந்த கோழி குஞ்சுகளை விற்கிறாங்க. அவங்க வாங்கக்கூடியது மூணு ரூபா மூணாயிரம் ரூபா அந்த ரேஞ்சுக்கு அந்த கோழி குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து நம்மள்கிட்ட அந்த கோழி குஞ்சுகளை பத்து ரூபாய்க்கு இப்போ விற்றுக்கிட்டு இருக்கு. நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கின்ற பொழுது அந்த கோழி குஞ்சுகளுடைய விலை வந்து ஒரு ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன் எனக்கு தெரிஞ்சு. அப்போ அந்த கோழி குஞ்சுகளை வந்து உற்பத்தி செய்யும்போது எவ்வளோ காசாக இருந்திருக்கும், பத்து காசாக இருந்திருக்கும், அஞ்சு காசாக இருந்திருக்கும் அந்த காலத்தில். இப்போ வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து பத்து ரூபாய்க்கு விற்கிது இந்த கோழி குஞ்சுகள். அப்போயிலிருந்து இப்போ வரைக்கும் சுழற்சி முறையில் என்ன நடந்துச்சோ அதே தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதில் ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படி என்ன ஆபத்துன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஆசைக்காக வேண்டி உங்கள் குழந்தைகள் கலர் கோழி குஞ்சு வாங்கி கேட்டாங்கன்னா வாங்கி கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அந்த குழந்தைகளுடைய சந்தோஷத்தை பார்த்து நம்மளும் மகிழலாம். சப்போஸ் அது நூறுக்கு தொண்ணூறு சதவீதம் அந்த கோழிகள் வந்து இறந்து போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது, இறந்து போகும். அப்படி மீறி வளர்ந்தாலும் காக்காவுக்கு இரையாகும், காக்கா தூக்கிட்டு போயிடும், காக்கா சாப்பிட்ரும். அதையும் தாண்டி ஒரு பத்து பர்சன்ட் வந்து சில கோழிகள் வளர்ந்து சேவலாக மாறி நிற்கும். இதில் தான் மிகப்பெரிய ஒரு தவறு நடக்குது. என்ன நடக்குதுன்னா, இந்த சேவல் வந்து என்ன செய்யுதுன்னா, சில நண்பர்கள் அப்படியே ஆசைக்கே வளர்த்துட்டு, ஏன்னா அந்த கோழிகளை பொறுத்தளவுக்கு ரொம்ப பாசமாக நம்ம கூடயே வரும், ஓடுனா பின்னாடியே வரும், அந்தளவுக்கு நல்லா ஒரு ஆக்டிவாக இருக்கும், பின்னாடியே ஓடி வரும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கோழிகளை வந்து அந்த நண்பர்கள் வந்து அறுக்க மாட்டாங்க, அறுக்காமையே கூடயே வச்சு வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிராய்லர் கோழி சேவல் என்ன ஆகும்னா, நம்மளுடைய நாட்டுக்கோழி, அதாவது சிறுவிடையோ ஏதாவது கோழி நம்ம வச்சுருந்தோம்னா தூய இன கோழிகளோட இந்த சேவல் வந்து மேட்டாச்சுன்னா பிராய்லர் கோழி மேட்டாகும் பொழுது என்ன ஆகும்னா அங்கே ஒரு கிராஸ் பிரீடு வந்து உற்பத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்குது நண்பர்களே. அதனால் ஒரு நம்ம ஒரு ஆசைக்காக வேண்டி வாங்கி வளர்க்கக்கூடிய, நம்மளுடைய இன்பத்தை கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விடுது. அதாவது கிராஸ் பிரீடிங் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுடைய தூய இனத்தை அழிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த கலர் கோழி குஞ்சுகளுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பதிவு செய்கிறோம் நண்பர்களே. ஏன்னா அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு கலர் கோழி குஞ்சுகள் வாங்கி கொடுங்க, அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுங்க. சப்போஸ் அந்த கோழி குஞ்சுகள் நீங்கள் நினச்சதை விட வளர்ந்து பெருசாகிருச்சுன்னா அதை நீங்கள் வந்து வேறு ஒரு, அதாவது நாட்டுக்கோழிகள்கிட்ட வந்து ப்ரீடு ஆகாமல் பார்த்துக்குங்க. அப்படி ப்ரீடு ஆகாமல் வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு என்னென்னா, ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த கூவுறதுக்கு முன்னாடியே வந்து அந்த சேவலை அறுத்து நீங்கள் சமைத்து சாப்பிட்டு விடுங்கள் நண்பர்களே. இதுதான் இதுதான் ஆக சிறந்த ஒரு வழி. அதை நீங்கள் கூவ வச்சிங்கன்னா அடுத்து அது மேட்டிங் ஸ்டேஜுக்கு ஆகும். நாட்டுக்கோழியோட கிராஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தூய இனங்கள் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரக்கூடிய வா விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. மார்க்கெட்டில் பல வகையான கலப்பின கோழிகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நம்மளுடைய நாட்டு இன விஷயங்களை நம்ம பாதுகாப்பதில் நாம் முனைப்பாக இருக்க வேண்டும். நமக்கு சிற்றின்பம் இந்த கலர் கோழி குஞ்சுகள் கொடுக்குது. ஆனால் இதில் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விலக்கி விற்கிதுன்னு தெரிஞ்சிருந்து அதை நம்ம செய்யக்கூடாது. பெரிய லெவலில் வரும்பொழுது அந்த கோழிகளையே சேவலை நீங்கள் வந்து அறுத்துருங்க நண்பர்களே. அதுதான் வந்து சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்பந்தமான விஷயங்கள் ஏராளமான விஷயங்கள் பதிவு செஞ்சுக்கிட்டு வர்றோம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தொகுப்பில் yas making.